கோவை, திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற சிறுதானிய உணவு திருவிழாக்கள் பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றுள்ளன. பன்னாட்டு சிறுதானிய ஆண்டையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விழிப்புணர்வு விழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி கோவை மாவட்ட ஆட்சியர் அரங்கில் சிறுதானிய உணவு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி 16 அரங்குகளில் கம்பு, சோளம், தினை, குதிரைவாலி, கேழ்வரகு உள்ளிட்ட சிறுதானியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதேபோல் சிறுதானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகள், இனிப்பு வகைகள், பலகாரங்கள் போன்றவையும் விழாவில் இடம்பெற்றன. சிறுதானிய உணவு திருவிழாவை அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் ஆகியோர் பார்வையிட்டதுடன் காட்சிப்படுத்தப்பட்ட உணவுகளை சுவைத்து மகிழ்ந்தனர்.
இதிலே ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது முதல் நோக்கமாக இருக்கிறது. காரணம், இந்த சிறுதானியம் என்பது ஒரு மனிதனுடைய உடலிலே பல வகையான நோய்கள் வராமல் தடுப்பதற்கு அதை முறையாக பயன்படுத்தினால் சரியாக இருக்கும் என்பது பல மருத்துவர்கள் கூட இதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதை ஊக்கப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிறுதானியத்தை பயிரிடக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பு உதவி செய்ய வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவும் உண்மையிலேயே இதை பயன்படுத்தினால் எல்லோருக்கும் நல்லது என்ற ஒரு நிலையை இங்கே உணர முடிந்தது.
இதேபோல் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அரங்கில் நடைபெற்ற சிறுதானிய உணவு விழிப்புணர்வு திருவிழாவில் வரகு, பச்சை பயிறு, கம்பு, சோளம், மொச்சை, காராமணி உள்ளிட்ட பல்வேறு சிறுதானியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. அத்துடன் சிறுதானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட சுவை மிகுந்த உணவு வகைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டன. இவற்றை பொதுமக்களும் குழந்தைகளும் ஆர்வத்துடன் வாங்கி சுவைத்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக அரங்கில் நடைபெற்ற சிறுதானிய உணவு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறுதானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட 100 வகையான உணவுகள் இடம்பெற்றன. சிறுதானிய சேமியா, நூடுல்ஸ் போன்றவை பொதுமக்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்தன.